ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேமா. நம்மளுடைய கடைசியாக பார்த்த கதையில் பார்த்தீங்கன்னா, யார் ரூப சௌந்தரியம் விக்ரமாதித்த மன்னரும் மாற்றி மாற்றி சபதம் விட்டுக்கிட்டாங்க. அந்த சபதத்தில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறத நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சபதம் விட்டாங்க இல்லையா? இரவு நேரம் ஆகுது, 2 நாள் போகுது. ஒரு இரவு பார்த்தீங்கன்னா யார் வரா? நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரூப சௌந்தரிக்கு இந்த நாட்டில் உள்ள அனைத்து ஆண்களுடனும் அதுவும் அனைத்து செல்வந்தர்களுடனும் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ யார் வர்றது? சோமசுந்தர செட்டி வராரு. யார்? கிளியை வாங்கின ஓனர். அவர் இவ்வளோ பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ இவன் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா, சோகமாக இருக்கா. நீ ஏன் இப்படி சோகமாக இருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்டோடனே, எனக்கு அந்த கடையில் இருக்கிற அந்த கிளி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரும் இவ அழகுல மயங்கி இவ மடியில் மயங்கி கிடக்காரு. அதனால் உடனே அந்த கூண்டோடு கொண்டு வந்து அந்த கிளியை கொண்டு வந்து கொடுத்துட்றாரு. அன்றைக்கி நைட்டு அவரோட அவர் வந்து ஒன்றா இருக்கிறாரு. அடுத்த நாள் விடியுது. இப்போ சமையல்காரியை கூப்பிட்றா, அதாவது அவரோட அசிஸ்டன்ட் பண்ண கூப்பிடுறாங்க. பாரு, நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவேன், இதை நீ சமைச்சு வைக்கிற, இன்றைக்கி அந்த கிளியை நான் கடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. இவளும் என்ன பண்ணுறான்னா, சமையல் தேவையான ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு சரி கிளியை கட் பண்ணுங்கிறதுக்காக கூண்டு திறந்து உள்ளே கை விடும்போது மன்னர் என்ன பண்ணுறா, அந்த மூக்கை வச்சு ஒரே கொத்து கொத்துறாரு. ஆண் இப்படி வெளியே கையடிக்கும், கதவு திறந்தானே இருக்குது. மன்னர் சட்டுன்னு வெளியே பறந்து போயிடுறாரு. பறந்து பெருமாள் கோயில் கோபுரத்தில் போய் அடைக்கலமாக இருந்துடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவளுக்கு ஒரே பயம், ஐயோ ஓனரம்மா வருவாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறான்னு உடனே கடை வீதிக்கு போகிறா. கடை வீதிக்கு போய் ஒரு கௌதாரினா I think காடைன்னு நினைக்கிறேன், அதை பிடிச்சிட்டு வந்து அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறான்னா அதை சமைச்சு வச்சிடுறா. சரியா? இப்போது வந்து என்ன சாப்பாடு ரெடியாங்க உடனே ரெடிமா சொன்னோடனே சாப்பாடு வைக்கிறாங்க. இப்போ கிளிக்கறியை எட்டு வா அப்படிங்கிறாங்க. இவங்களும் அந்த காடை தானே சமைச்சு வச்சுருக்காங்க, அதை வந்து சமைச்சதை கொட்டுறாங்க. அப்படியே அந்த தலை இருக்கும்ல, அதை எடுத்து பல்லில் வச்சு கடிக்கும் போது சொல்கிறா, ஏன்ட்டியா நீ பேசுன, நீ என்னைய நீ அசிங்கப்படுத்தினால உனக்கு இதுவும் வேணும், இப்போத்தியா உன் தலை எப்பயும் பல்லுக்கு நடுவில் இருக்குன்னு சொல்லி வச்சு அந்த கொடி கடி போட்டு கடிக்கிறா கிடந்து பேய் மாதிரி தான் அதை சாப்பிட்டு முடிக்கிறா. அப்போ தான் அவளுக்கு திருப்தி. ஏன்ட்டே நீ வம்பு பண்ணுறியா, நீ என்ன நீ இது கரும்புலி செம்புலி குத்த வைப்பியா, எனக்கு நீ மொட்டை அடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதை அந்த கறியை ஃபுல்லாக காலி பண்ணுறா. அவளுக்கு வந்து என்னென்னா நம்ம வந்து சபதத்தில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. அடுத்த நாள் ஆகுது. வழக்கம் போல் காலையில் போகிறா, குளிச்சுட்டு ஈர துணியை என்ன பண்ணுவான்னா பெருமாள் கோயிலை சுற்றுறதுக்காக போகிறா. அப்போ பெருமாள்கிட்ட கேட்குறா, பெருமாளே என்ன வந்து இதே உடலோட வைகுண்டத்துக்கு எடுத்துக்கணும், அதாவது நம்மளாம் இறந்து ஆத்மா மட்டும் தானே நம்ம வைகுண்டத்துக்கு போகணும்னு சொல்லுவோம். இவளுக்கு என்ன ஆசைனா இதே, அதாவது இந்த அவளை பொறுத்த வரைக்கும் தான் தான் அழகு, தன்னை தவிர வேறு யாருமே அழகு கிடையாது, தன்னுடைய அழகுல வந்து எல்லாரும் மயங்கி கிடக்கணும். நான் அந்த எண்ணத்தில் என்ன கேட்குறான்னா, இதே உடலோட இதே அழகோட என்னை நீங்கள் வைகுண்டத்துக்கு எடுத்துக்கோங்க, அங்கேயும் நான் இப்படி ராணியாக இருக்கணும், அதாவது அழகுல நான் தான் சுந்தரியாக இருக்கணும், என்கிட்ட எல்லாரும் மயங்கி கிடக்கணும். எப்படிப்பட்ட எண்ணம்னு பாருங்க. அதே கடவுள்கிட்ட எப்படி கேட்குறா பாருங்க.
இப்படியே கேட்டுட்டு இருக்க, ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்கா. இதை மன்னர் வந்து கோயிலேருந்து கவனிச்சு தானே இருக்காரு. நம்ம கிளி உருவத்தில் இருக்காருல்ல, கவனிச்சு தானே இருக்காரு, கவனிச்சுட்டே இருக்காரு. சரி, இவளுக்கு இதை வச்சு ஏதாவது பண்ணணுமேனு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு யோசனை பண்ணுறாரு. அடுத்த நாள் வரதுக்கு முன்னாடி எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் சிலைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு விக்ரமாதித்த மன்னர். அப்போது வரா, சேம் இதே மாதிரி வேண்டிகிட்டு இருக்கும்போது அப்போது அங்கேருந்து குரல் வருது. ரூப சௌந்தரி, உன்னுடைய வேண்டுதலை நான் ஏற்றுக்கொண்டேன். இதே போல் இன்றிலிருந்து 8வது நாள் நீ இந்த கோயிலுக்கு வர வேண்டும். இங்கிருந்தே உன்னுடைய சொத்துகள் அனைத்தையும் நீ ஏழை மக்களுக்கு தானம் செய்துவிட்டு, மொட்டை அடித்து விட்டு, முகத்தில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்திவிட்டு, இந்த கோயிலை சுற்றி 3 முறை கோவிந்தா கோவிந்தா என்று வலம் வந்தால் வானத்திலிருந்து புஷ்ப விமானம் இறங்கி வந்து உன்னை வைகுண்டத்திற்கு அழைத்து செல்லும் அப்படின்னு ஒரு டயலாகை போட்டு விட்டுறாரு. இதை கேட்டோன்னே அம்மாவுக்கு ஒரே குஷி. அப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷம், கால் நிற்கல. அண்ணாக்கு என்ன பண்ணுறாருன்னா, நான் அப்படி வைகுண்டத்துக்கு போகிறேன், வைகுண்டத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டு அந்த மன்னர்கிட்ட நேராக போகிறாங்க. போய் எனக்கு இங்கே சுற்றி வச்ச, அதாவது சுற்றி எத்தனை நாடு இருக்கோ அத்தனை நாட்டு மன்னரும் இங்கே வந்தாகணும். நான் வந்து வைகுண்டத்துக்கு போகிறத எல்லாரும் பார்த்தாகணும். இன்னிலேருந்து 8வது நாள் இது நடக்க போகுது, நீங்கள் எல்லா நாட்டுக்குமே நீங்கள் தகவல் அனுப்புங்கன்னு சொன்னோடனே எல்லா நாட்டுக்குமே தகவல் போகுது. அப்போது அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம பட்டிக்கிட்ட தகவல் போகுது. அங்கே தான் விக்ரமாதித்த மன்னர் இருக்கிற விஜய் வந்து நாட்டை கவனிக்கவில்லை. அவரும் ஒரே என்ன சொல்கிறது, பெண்களோட குஜாலாக இருக்கிறதும், ஒரே சாப்பிட்றதும், ஒரே ஆட்டமும் பாட்டமும் அப்படியே ஜாலியாக இருக்கார் பார்த்துக்கோங்க. இப்போ நாட்டை வந்து பட்டி தான் கவனிச்சிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஓலை விட்டு போகிறோன்னே இது ஒரு விசித்திரமாக இருக்குது. சரி எங்கேயாவது போவோம், நம்மளும் மன்னர் எங்கெங்கெல்லாமோ தேடி பார்த்துட்ருக்கோம், இந்த இடத்துக்கு நம்ம போய் மன்னரை தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு மதகதபுரி நாட்டுக்கு பட்டி கிளம்பி வராங்க. இதோட சேர்த்து மொத்தம் 57 மன்னர்களும் அந்த நாட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. வந்துட்டாங்க. 8வது நாள் ஆகுது. கோயிலை சுற்றி எல்லா மன்னர்களுக்கும் இருக்கை போட்டிருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போது இந்த அம்மா வராங்க. யார்? ரூபசுந்தரி அம்மா வராங்க. மொட்டை அடிச்சுக்கிறாங்க, கரும்புலி செம்புலி குத்திக்கிறாங்க. கோயிலை சுற்றி கோவிந்தா கோவிந்தான்னு சுற்றுறாங்க. சொத்துக்கள் எல்லாம் தானம் பண்ணியாச்சு. இப்போ கோயிலை சுற்றி சுற்றிட்டு பெருமாளை விமானத்தை அனுப்பும் அனுப்பும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுது. எல்லாரும் சிரிச்சுட்டு இருக்காங்க. அப்போது கிளி உருவத்தில் இருக்கிற மன்னர் வந்து வெளியே வந்து பேசுகிறாரு. கிளியை வந்து வெளியே வந்து பேசுது. ஏ ரூபசுந்தரி, ரூபசுந்தரி, இப்போ யார் ஜெயிச்சான்னு பார்த்தியா? நீ என்ன சாப்பிட்டியா? இப்போ பார்த்தல நான் உயிரோட தான் இருக்கேன், இப்போ யாருக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவளுக்கு வந்து அவமானம் தாங்கலை. அவமானம் தாங்காம அந்த இடத்திலேயே மூச்சை அடக்கி உயிரை விடுகிறாள் ரூபசௌந்தரி. பரவாயில்ல, என்னதான் அது கொஞ்சம் திமிரு பிடிச்ச பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் என்ன சொல்கிறது, என்ன சொல்லுவாங்க அது, மான ரோஷத்தில் கூடுனவங்களாக தான் இருந்திருக்காங்க. அதான் அந்த இடத்துலையே மூச்சை பிடிச்சு உயிரே அந்த இடத்துல மாய்த்து கொள்கிறார் ரூப சௌந்தரி. இப்போ இந்த கிளி வந்து நேராக பட்டிகிட்ட போய் உட்காருது. அப்போது பட்டிக்கு தெரிஞ்சு போயிரு, இதுதான் நம்ம மன்னர் அப்படின்ட்டு. மன்னா, நீங்கள் எந்த உருவத்தில் இருந்தாலும் உங்கள் வேலையை நீங்கள் காட்டாமல் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது மன்னர் வந்து சொல்கிறாரு, நீ ஆரம்பத்திலே சொன்ன நான் நம்பலை, அந்த விஜயனை நம்பி நான் அப்படி ஏமாந்து போயிட்டேன், இப்போ என்னோடய உடல் எனக்கு இல்லைன்னொன்னே கவலைப்படாதீங்க மன்னா, நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க நம்ம முதல்ல நம்மளுடைய நாட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கு கிளம்புறாங்க. இனி நாட்டுக்கு போனாங்களா, அங்கே போய் என்ன பண்ணாங்க, விஜயன் வந்து விக்ரமாதித்த மன்னன் உடம்புலேருந்து எப்படி வெளியேற்றுனாங்க, மன்னர் எப்படி அவரோட உடம்புக்குள்ளே போனார் அப்படிங்கிற கதையை நம்ம அடுத்த ஸ்டோரியில் கண்டினியூ பண்ணலாம். Thank you.